Dear friends, happy morning. ஒரு அற்புதமான வாய்ஸ் மெசேஜ். அடுத்த இரண்டு மூன்று வருடத்தில் யாருக்கெல்லாம் உங்களுடைய கனவு வாழ்க்கை வேண்டுமென்றால் கேட்கலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாம் செய்துட்டு இருக்க வேலையை அடுத்த இருபதுலேருந்து முப்பது வருடம் இல்லை, இரநூறு தலைமுறை செய்தாலும் இப்போ நாம் செய்துட்ருக்க வேலையை அடுத்த இருபது வருடத்துலேருந்து முப்பது வருடம் மட்டும் இல்லை, இரநூறுலேருந்து முந்நூறு வருடம் பல தலைமுறையில் செய்தாலும் மாறுமா வாழ்க்கை? மாறுமா? இப்போ என்ன கஷ்டம் இருந்துகிட்ருக்குன்னு பாருங்கள். அக்கௌண்ட்டில் என்ன சேவிங் இருக்குது, என்ன வெஹிக்கிள் இருக்குது, எத்தனை மணி நேரம் வீட்டில் இருக்க முடியுது, பம்பரம் கட்டிட்டு ஓ காலில் வந்துட்டு வீலை கட்டிட்டு ஓடுறோமா இல்லையா, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிக்க முடியுது, காலையில் எந்த நைட் எத்தனை மணிக்கு தூங்க முடியுது, நம்ம குழந்தைங்க கூட எத்தனை மணி நேரம் செலவு பண்ண முடியுது, நம்ம ஃபேமிலி கூடக்காக எத்தனை மணி நேரம் செலவு பண்ண முடியுது, நம்மளுக்காக உடற்பயிற்சிக்காகவும் ஒரு ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்காகவும் எவ்வளோ நேரம் டைம் செலவு பண்ண முடியுது, ஒரு நல்லதுக்கு ஒரு நல்ல கெட்டதுக்கு எவ்வளோ நேரம் டைம் செலவு பண்ண முடியுது, நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச வாழ்க்கையை வாழத்தான் முடியுதா? நல்லா யோசித்து பாருங்கள். நம்மளுக்கு கனவுகள் எத்தனையோ இருந்திருக்கும், எத்தனையோ இருந்திருக்கும். நம்ம நினை ஒரு ரோட்டில் போகும்போது ஒரு காரை பார்க்குறோம், இந்த மாதிரி கார் நம்மளும் போகணும் போகணும், நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி காரில் போகணுன்ட்டு. எத்தனையோ வெளிநாட்டு பட படத்தில் பார்க்குறோம், எத்தனையோ வெளிநாட்டில் இந்த மாதிரி லொக்கேஷனில் நம்ம போகணும், இந்த மாதிரி சுவிட்சர்லாந்து போகணும், இந்த மாதிரி கனடாவுக்கு போகணும், இந்த மாதிரி நயகரா ஃபால்ஸுக்கு நம்ம போகணும். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஆசை இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்குது, உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்குது. உங்கள் குழந்தைங்கள உங்கள் குடும்பத்தை நீங்கள் நைட்டு தூங்கும்போது அவங்கள பாருங்கள், உங்களை நம்பி தான் சந்தோஷமாக அமைதியாக தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷத்தில் அந்த குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம்? ஏன் அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் என்ன கொடுக்க போகிறோம்? இன்றைக்கி கல்வி கட்டணம் என்ன போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த அடுத்த அடுத்தப்பல ஃபீஸ் கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில். நம்ம சந்தோஷமாக எடுத்து கொடுக்குறோமா அக்கௌண்ட்லேருந்து, இல்லை கடனை கடனை வாங்கி உருட்டி புரட்டி கொடுத்துட்ருக்கோமா? ஒரு ஆரோக்கிய குறைபாடுன்னா லட்சக்கணக்கில் இன்றைக்கி செலவாயிட்டு இருக்கு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாயிட்டு இருக்கு. கையில் பணத்தை வச்சுக்கிட்டு செலவு பண்ணுறோமா, இல்லை வந்துட்டு எங்கேயாவது கடனை கடன் வாங்கி சொத்தை கித்த அடமானம் வச்சு செலவு பண்ண போகிறோமா? நல்லா யோசித்து பாருங்கள். இல்லை வாழ்நாள் முழுவதும் இதே ஓட்டத்தோடு தான் ஓடிட்டு இருக்க போகிறோமா, இல்லை ஒரு ரெண்டு மூணு வருடம் சரியாக கமிட்மெண்ட் கொடுத்து சரியாக உழைப்பை போட்டு சரியான நேரத்தில் சரியாக உழைப்பை போட்டு நீங்கள் செய்துட்டு இருக்க வேலையை அல்லது தொழிலை விடாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு பகுதி நேரத்தில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு டைமை எடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான வாழ்க்கைக்காக அதில் போய் ரெஸ்ட் எடுக்காமல் அதில் போய் நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுள் சோனில் இல்லாமல் நீங்கள் உங்களுக்காக அந்த ஞாயிற்றுக்கிழமையை எடுத்தால் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருடத்தில் நீங்கள் நினச்ச வாழ்க்கை அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் எவ்வளோ நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், இன் இன்னைக்கு என்ன இருக்கோ அதுதான் அடுத்த பத்து வருஷத்தில் இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆனானப்பட்ட சரவணபவனாச்சும் இன்னைக்கு கவுந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனானப்பட்ட அம்பானியே வந்துட்டு ஒரு அம்பானி தான் பெருசாக தர்றாரு, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணுறாரு குழந்தைங்களுக்கு. ஆனால் இன்னொரு அம்பானி என்ன ஆனாருன்றே தெரில. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? நல்லா யோசித்து பாருங்க. கடந்த பத்து வருஷத்துல எத்தனையோ புதிய கோடீஸ்வரர் வந்திருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் ஏழை ஆகிட்டு இருக்காங்க.
பழைய பழைய பணக்காரர்கள்லாம் இப்போ ஏழையாகிட்டு இருக்காங்க. பழைய பணக்காரர்கள் என்ன ஆனாங்கன்ட்டு தெரியல. உங்களை சுற்றி இருக்க மட்டுமே நீங்கள் பாருங்கள். சில பேர் மட்டும் பணத்துக்கு மேலே பணம் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. சில பேர் ஏழைக்கு மேலே ஏழை ஆகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தொடரத்தான் வேணுமா? இதை மாற்றி அமைக்கிறதுக்கு கையில் ஒரு அற்புதமான வாய்ப்பு இருந்திருக்கு. கடை இது இது இல்லாமல் என்ன வாய்ப்பு இருக்குது? நல்லா யோசித்து பாருங்கள். எஸ்கேஹெச்பி இல்லாமல், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இல்லாமல் நம்மளுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது நம்ம வாழ்க்கையில் மாற்றுறதுக்கு? ஒரு ரூபா கூட முதலீடு இல்லை, ஒரு புத்திசாலித்தனமும் தேவையில்லை, ஒரு அனுபவ அறிவும் தேவையில்லை. கரெக்டா? எதுவும் நஷ்டம் ஆக போகிறதில்ல, ஒரு ரூபா கூட நஷ்டமாக போகிறதில்ல. நம்ம கொஞ்சம் கமிட்மெண்ட் கொடுத்தால், கொஞ்சம் மீட்டிங், ட்ரைனிங், அப்ளைன் என்ன சொல்லி அனைத்தும் அப்ளைன் சொல்லி தராங்க. உங்களை இணைச்சி விட்டவங்க, மேல் வரிசை தலைவர்கள் அனைவரும் அனைத்தையும் சொல்லி தரப்போகிறாங்க. அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் நீங்கள் நினைச்ச கனவு வாழ்க்கை அனைத்தும் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடைய முடியும், நான் உறுதி கொடுக்கல. ஆனால் நீங்கள் இப்போ செய்துட்டு இருக்கிறத அடைய முடியும்ட்டு நம்பிக்கையாவது இருக்கா? உறுதி கூட வேண்டாம், நம்பிக்கையாவது இருக்கா? நீங்கள் இப்போ செய்துட்டு இருக்க வேலை அல்ல தொழிலை அடுத்த மூணுலேருந்து முந்நூறு வருஷம் பண்ணாலும், ஏன் மூணு வருஷம் முந்நூறு வருஷம் பண்ணாலும் நீங்கள் நினச்ச வாழ்க்கையை அடையிறதுக்கு அதில் வா அதில் நம்பிக்கையாவது இருக்கா, அடைஞ்ச முடியும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வாய்ப்பே இருக்கு, நம்பிக்கை மட்டும் இல்லை, வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உழைச்சா போதும், கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட அங்கங்கே கான்சன்ட்ரேஷன் வளர்க்காமல் ஃபோக்கஸ்டாக அந்த கம்பெனியில் அப்படி, இந்த கம்பெனியில் இப்படி, இது அது இது அது, கொஞ்சம் பேர் நம்மகிட்ட வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேர் வெளியே போனோம்னா சோர்ந்து உட்காந்துக்கிட்டு அழுது புலம்பி அந்த மாதிரி இல்லாமல் வில்லிங் பவரோட கொஞ்சம் கட்ஸோட மன தைரியத்தோட அப்ளைன்ட்ட சரண்டர் ஆகி முழுமையாக அப்ளைனை பிடிங்க. ஸ்ட்ராங்காக உங்கள் அப்ளைன் வளர்ந்துட்டு இருக்க, உங்கள் வீரியமாகிட்டு இருக்க உங்கள் அப்ளைனை முழுமையாக பிடிங்க. எது வியாபாரத்தை தோல்வியா உடனே அப்ளைன் கூப்பிடுங்க. சார் இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கள் டீம்லேருந்து ரெண்டு பேர் போயிட்டாங்க, உடனே கூப்பிடுங்க. இந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு வாங்கலைங்கிறாங்க, இந்த மாதிரி பொருளை ஆர்டர் கொடுத்தாங்க இப்போ வாங்கலை, இந்த மாதிரி பொருள் ரிசல்ட் இல்லை, எதுனாலும் உடனடியாக உடனடியாக கிராஸ் லைன்ட்ட பேசாமல் டவுன் லைன்ட்ட பேசாமல் உங்கள் அப்ளைன்ட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக நீங்கள் பொருட்களை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான சோப்பு, பேஸ்ட், ப்ரஷ், துணி துவைக்க, பாத்திரம் தரத உடைக்கிற டீ தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் அனைத்தும் நம்ம கம்பெனியில் உள்ள பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி நம்மளுடைய மீட்டிங் ட்ரைனிங் அனைத்தையும் உங்களால் டைம் இருந்தால் அட்டன் பண்ணி, மேனுவல் மீட்டிங் எங்கே நடந்தாலும் அதை அட்டன் பண்ணி உங்கள் அப்ளைன்ட்டை தொடர்ச்சியாக கம்யூனிகேட் பண்ணால் அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கி உங்கள் கையில் வாகனமே இல்லாமல் இருக்கலாம், ஷேர் ஆட்டோவில் போகலாம், டவுன் பஸ்ஸில் போகலாம், மகளிருக்கு வந்து ஃப்ரீயாக போகிற பஸ்ஸில் போகலாம். ஆனால் அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் உங்கள் கையில் ஒரு நல்ல வாகனம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கையில் அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் இருக்கலாம். அந்த ஒன்றாந்தேதி அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஆயிடுச்சு, அக்கௌண்ட்டில் பணம் ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி வந்திருக்கும். இன்னைக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணால் பணமே மினிமம் பேலன்ஸே இருக்காது. கரெக்டாக? அதுலேயும் வந்துட்டு சுரண்டி எடுத்துகிட்டு போயிடறாங்க பேங்க்காரங்க. ஆனால் அதில் அல்ல அல்ல குறையாத அந்த அளவுக்கு பேங்க்கில் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணாலும், உங்கள் குழந்தைங்க கையில் எவ்வளோ சேவ் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் பணம் திருப்பி திருப்பி ஒரு அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் வேணுமா வேண்டாமா? ஹோட்டலில் போய் என்ன ஒரு ஹோட்டலில் போய் எந்த ஒரு பெரிய ஹோட்டலில் போய் என்ன வேணாலும் சாப்பிட்றதுக்கு தைரியமாக ஒரு சந்தோஷமாக பாக்கெட்லேருந்து பிதுக்கி பிதுக்கி எடுக்காமல் தைரியமாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு வர முடியுமா முடியாதா?
ஒரு நல்ல வெளிநாட்டு சுற்றுலா போய் ஒன்றோ அல்லது ரெண்டோ அல்லது மூணோ அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் இங்கே வாய்ப்பு இருக்குது, இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்போ செய்துட்டு இருக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. வாய்ப்பும் இல்லை, நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் அதில் கடந்து நம்ம போராடுறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எவ்வளோ காலையில் எழுந்துச்சு நைட்டு வரைக்கும் தூங்காமல் ஏழு நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் கடந்து உழைச்சிட்டு கிடக்கிறோம். என்னைக்கோ ஒரு நாள் பொங்கல் வரும், என்னைக்காவது ஒரு நாள் தீபாவளி வரும், என்னைக்காவது ஒரு நாள் இது வரும் அப்படின்ட்டு கார்த்திகை வரும் அப்படின்ட்டு அந்த ஒரு திருவிழாக்காக, அந்த ஒரு நாள் லீவுக்காக, என்னைக்கோ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வருங்கிறதுக்காக, ஒரு நாளுக்காக நம்மளுடைய மொத்த டைமையும் உள்ளே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் அங்கே முழுமையாக டைம் ஃப்ரீடம். நீங்கள் நினச்ச நேரம் எழுந்திருக்கலாம், நினச்ச நேரம் சாப்பிடலாம், நினச்ச நேரம் கோயிலுக்கு போகலாம், நினச்ச நேரம் படம் பார்க்க போகலாம், நினச்ச நேரம் உங்கள் அப்பா அம்மா கூட பார்க்க போகலாம், உங்கள் ஃபேமிலி கூட எங்கே வேணாலும் நீங்கள் போகலாம், உங்கள் குழந்தைங்களை நீங்களே ஸ்கூலில் விட்டுட்டு தூக்கிட்டு வரலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். டைம் ஃப்ரீடம். அல்லல்ல குறையாத பணம், நீங்கள் நினச்ச வாகனம், நீங்கள் நினச்ச வீடு, நீங்கள் நினச்ச இடத்துல, நினச்ச ஊரில், நினச்ச மாதிரி வாழ்க்கை, நினச்ச சாப்பாடு, நினச்ச மாதிரி, நினச்ச வெளிநாடு சுற்றுலா பயணம், இது ஒரு வாய்ப்பு. அதுக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட். அங்கங்கே பார்க்காம குதிரை மாதிரி லாயம் கட்டி அங்கேயும் சைடில் எங்கெங்கே பார்க்காம ஒரே நேர்கோட்டில் அடுத்த மூன்று வருடம், அடுத்த இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மாதம் நான் SAARVASRIயை மட்டும் தான் யோசிப்பேன், SAARVASRIயை மட்டும் தான் நேசிப்பேன். இந்த என்ன அவர் அப்பன் தான் எனக்கு ஒரு குரு, அவர் சொல்கிறபடி அப்படியே கேட்பேன். இந்த மீட்டிங் எங்கே நடந்தாலும் அட்டன் பண்ணுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் கமிட்மெண்ட் கொடுக்க முடிந்தால் எக்ஸ்பரண்ட் ப்ராடக்ட் அனைத்தையும் எங்கள் வீட்டில் நிப்பாட்டுவேன். நான் SAARVASRI ப்ராடக்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னால் அடுத்த ரெண்டு மூணு வருடத்தில் உங்கள் வாழ்க்கை முந்நூற்றி அறுபது டிகிரி மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு எஸ்ஹெச்பிஎல் தருகிறது. இது இல்லாமல் என்ன வாய்ப்பு இருக்குது? இப்போ செய்யாமல் எப்போ செய்ய போகிறீங்க? அடுத்த நூறு வருஷம் கழிச்சா, அடுத்த ஐம்பது வருஷம் கழிச்சா? இப்போ தேவை இருக்கா இல்லையா? நம்மளுக்கு இதெல்லாம் அடையணுமா இல்லையா? இதெல்லாம் வாழ்க்கையில் எல் யாரோ ஒருத்தருக்காகவா? யாரோ ஒருத்தர் அம்பானிக்கு, யாரோ ஒருத்தர் ரஜினிகாந்த், யாரோ ஒரு விஜய்க்கு, யாரோ ஒருத்தருக்காகவா? இல்லை நம்மளுக்காகவா? ஃப்ளைட்டில் போகிறது யாருக்கோ ஒருத்தரவா நம்மளுக்காகவா? காரில் போகிறது யாருக்கோ ஒருத்தருக்காகவா நம்மளுக்காகவா? நல்லா யோசித்து பாருங்க. நம்மளுக்காக தான் அனைத்தும் படைக்கப்பட்டிருக்கு. நாம தான் அனுபவிக்கணும், நம்ம குழந்தைங்க தான் அனுபவிக்கணும், நம்ம நம்ம ஃபேமிலி தான் அனுபவிக்கணும். அனைத்தும் நம்மளுக்கானது, அனைத்தும் நம்மளுக்கானது. ஆனால் நாம் இப்போ செய்துட்டு இருக்க வேலை அல்லது தொழில் மூலமாக நீங்கள் ஐநூறு குட்டிக்காரனில் பழனிக்கு பால் காவடி எடுத்தாலும் சரி, தலைகீழ நடந்து போய் வந்துட்டு வேளாங்கண்ணிக்கு போனாலும் சரி, அதில் வாய்ப்பு இருக்கானா யோசித்து பார்த்துக்கோங்க. ஆனால் இங்கே அடுத்த ரெண்டு மூணு வருடம் கரெக்டாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மாதங்கள் உங்கள் தலையெழுத்து மாறிவிடும். நன்றி, வணக்கம்.